Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிச்சிருப்பீங்க. ஆஹ் உங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணுற விதமாக நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டெஸ்ட் பேஜானது ஆரம்பிக்க போகிறோம் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துலேருந்து, ஓகேங்களா? ஸோ ஏப்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டெஸ்ட் பேஜானது ஆரம்பிக்க போகுது. ஸோ இது வந்து ஹிஸ்ட்ரிக்கான தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட் பேட்ச். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேஜானது நடக்க போகுது. ஸோ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து ஷெடியூல் கொடுத்துருவோம். எக்ஸாம்பிளுக்கு நாம் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய பத்து யூனிட்டுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நாலு ஸ்லீப் டெஸ்ட் வந்து போட போகிறோம். ஓகே, ஒரு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஸ்லீப் டெஸ்ட்டு. ஒவ்வொரு ஸ்லீப் டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்லீப் டெஸ்ட்டுக்கும் ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தமாக ஒரு யூனிட்டுக்கு நாலு டெஸ்ட் அப்படின்னா இருக்கக்கூடிய பத்து யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டெஸ்ட் வரும், சரிங்களா? ஸோ நாற்பது ஸ்லீப் டெஸ்ட் மட்டும் எழுத போகிறீங்க. நாற்பது ஸ்லீப் டெஸ்ட்டுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு யூனிட்டையும் செகண்ட் யூனிட்டையும் மிங்கிள் பண்ணி ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, தேர்டு ஃபோர்த்து வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, அஞ்சு ஆறு வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, ஏழு எட்டு ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, ஒம்பது பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அடுத்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதில் வந்து ரெண்டு டெஸ்ட் வருங்க. அதுக்கு அடுத்தது வந்து மாடல் எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ இது போக இதுக்கு முன்னாடி நடந்த யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி எதெல்லாம் சிலபஸ்க்கு, அதாவது நியூ சிலபஸ்க்கு வந்து கவர் ஆகுதோ அந்த லெசன்ஸ் எல்லாமே நாங்கள் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். மொத்தமாக அந்த டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கொஸ்டின்ஸ்க்கு மேலே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஸோ இது பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கான தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட் பேஜ், சரிங்களா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் மீடியத்தில் மட்டும் நடக்க போகுது. எப்படி நடக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அட்மிஷன் ஆனீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆனது க்ரியேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ அந்த குரூப்பில் உங்கள் நம்பரை ஆட் பண்ணிடுவோம். ஸோ இந்த வீக் என்ன படிக்கணும், என்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவோம். அந்த டாப்பிக்கை பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். அந்த வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான P D F question paper, O M R sheet ரெண்டுமே நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் படித்து பார்த்துக்கலாம், சரிங்களா? அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து உங்களுக்கு ஒரு மூவாயிரம் கொஸ்டின் பக்கம் வரும். இது தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட் பேஜ் மட்டும்தான். இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ரெண்டாயிரம் மட்டும்தான், ஓகேங்களா? பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கான டெஸ்ட் பேஜுக்கு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே number double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உங்கள் பேர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி நீங்கள் அமௌண்ட் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா திரும்ப எங்கள் சைட்லேருந்து ஒரு ஒன் டேக்குள்ளே கால் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஸ் யூஸ்வல் அந்த டெஸ்ட்டை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ எக்ஸாம் எப்படி படிக்கணும், என்ன புக்கு ரெஃபர் பண்ணணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் என்ன, எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பான், இது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஆர்டராக நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாவே வரக்கூடிய இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமை தாராளமாக கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நம்முடைய இன்ஸ்டியூட்டில் ஆரம்பிக்கக்கூடிய பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கான ஃபஸ்ட்டு டெஸ்ட் பேஜ் வந்து இதுதான். ஸோ ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதோ டவுட் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி தாராளமாக கேட்டுக்கலாம், சரிங்களா? Thank you.